காட்டில் ஒரு பூனை எலியை துரத்தி சென்றது. எலியும் பூனையிடமிருந்து தப்பிக்க விடாமல் ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் பூனை எலியை பிடித்துவிட்டது. பூனை, அவர்களே என்னை விட்டுவிடுங்கள் என்று கூறியது. என்னை ஒன்றும் செய்யாதீர்கள், நான் என்ன வேண்டுமானாலும் செய்கிறேன், தயவு செய்து என்னை சாப்பிட்டு விடாதீர்கள் என்று பூனையிடம் எலி மன்றாடி கேட்டுக்கொண்டது. பூனையும் சரி, நான் உன்னை ஒன்றும் செய்யவில்லை, ஆனால் உனக்கும் எனக்கும் ஒரு ஒப்பந்தம். எலியும் என்ன ஒப்பந்தம் பூனை அவர்களே என்று கேட்டது. எனக்கு எப்போதெல்லாம் ஆபத்து வருகிறதோ அப்போதெல்லாம் நீ என்னை காப்பாற்ற வேண்டும். எலியும் சரி என்று கூறியது. ஆனால் ஒரு நிபந்தனை. ஒருவேளை நீ என்னை காப்பாற்ற வரவில்லை என்றால், நானும் அந்த ஆபத்திலிருந்து தப்பித்தேன் என்றால் நான் உன்னை நிச்சயமாக சாப்பிட்டு விடுவேன் என்று பூனை கூறியது. எலியும் நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் பூனை அவர்களே என்று எலி கூறியது. பின்பு எலியும் பூனையும் ஒருவருக்கொருவர் தினமும் பேச பேச பழக பழக நெருங்கிய நண்பர்களாகிவிட்டனர். எலியும் தன் குடும்பத்தை அறிமுகப்படுத்தியது. எனக்கு ஒரு மகன் உள்ளான். மகன் பெயர் பட்டு. பட்டு, இங்கே வா. இதான் பூனை மாமா, என் நண்பர். அப்படியா அம்மா, மிகவும் சந்தோஷம் என்று கூறியது பட்டு எலி. ஒரு நாள் பூனையை காட்டில் காணவில்லை. தாய் எலியும் பட்டு எலியும் பூனையை தேடி சென்றன. ஆனால் பூனையை காணவில்லை. பட்டு எலி அம்மாவிடம் கூறினார், பூனை மாமா எங்கே சென்றிருப்பார்? தெரியவில்லை பட்டு, வா மறுபடியும் தேடி பார்ப்போம் என்று இரு எலியும் தேடப் புறப்பட்டன. எங்கே தேடியும் பூனையை காணவில்லை. இருவரும் சோகமாக சென்று கொண்டிருந்தன. அப்பொழுது மனிதனின் கால் தடத்தை பார்த்தனர். இரு எலிகளுக்கும் சந்தேகம். ஒருவேளை வேட்டைக்காரர்கள் காட்டிற்கு வந்திருப்பார்களோ? அந்த சந்தேகத்துடன் மனிதனின் கால் தடத்தை நோக்கி இரு எலிகளும் நடந்து சென்றன. இரு எலிகளும் சந்தேகப்பட்டபடி வேட்டைக்காரர்கள் வைத்த பொறியில் பூனை சிக்கிக் கொண்டிருந்தன. பூனை வலையில் மாட்டிக் கொண்டிருந்தது. வேட்டைக்காரர்கள் அருகில் உள்ளார்களா என்று இரு எலிகளும் நோட்டமிட்டன. அங்கு வேட்டைக்காரர்கள் இல்லை. பூனைக்கு முன் இரு எலிகளும் வந்தனர். பூனை கூறியது, எலி, எவ்வளவு நேரமாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? நான் காலையில் அகப்பட்டேன் இந்த வலையில். இப்பொழுது மாலையாகிவிட்டன. சீக்கிரம் என்னை இந்த வலையிலிருந்து விடுவி என்று பூனை கூறியது. வாருங்கள் அம்மா, இப்பொழுதே பூனை மாமாவை காப்பாற்றிவிடலாம். வேட்டைக்காரர்கள் வருவதற்கு முன் நீங்களும் நானும் தனது பற்களைக் கொண்டு வலையை வெட்டிவிடுவோம் என்று பட்டு எலி கூறியது. இல்லை இல்லை பட்டு எலி, நீ உதவி செய்யக்கூடாது. ஏனம்மா? நான் சொல்வதை மட்டும் நீ கேள். எலி பூனை மாட்டிக்கொண்டிருந்த வலையை ஒரு நிமிடமில்லை, இரு நிமிடமில்லை, ஒரு மணி நேரமாக வெட்டி கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு இன்ச்சு கூட வெட்டவில்லை. ஏன் என்று தெரியாமல் பட்டு எலியும் சிந்தித்துக் கொண்டிருந்தது. பின்பு காலடி சத்தம் கேட்டது. வேட்டைக்காரர்கள் வந்துவிட்டனர் என்று அறிந்து கொண்டது தாய் எலி. அந்த வேட்டைக்காரர்கள் வந்த அந்த ஒரு நொடியில் தாய் எலி தன் பற்களைக் கொண்டு வலையை இரண்டாக கிழித்தெறிந்தது. அந்த நொடியே மூவரும் தப்பித்துவிட்டனர் வேட்டைக்காரர்களிடமிருந்து. காப்பாற்றியதற்கு பூனை தாய் எலிக்கு நன்றி கூறியது. நீ உன் வாக்கை நிறைவேற்றிவிட்டாய், எனக்கு உதவியதற்கு மிக்க நன்றி என்று கூறி காட்டிற்கு சென்றுவிட்டது.
அம்மா, எனக்கு ஒரு சந்தேகம். ஒரு மணி நேரமாக நீங்கள் அந்த வலையை வெட்ட முயற்சித்தீர்கள். ஆனால் உங்களால் அந்த வலையை வெட்ட முடியவில்லை. அந்த வேட்டைக்காரர்கள் வந்த அந்த ஒரு நொடியில் எப்படி அம்மா வலையை இரண்டாக வெட்டிவிட்டீர்கள்? ஏன் அம்மா உங்களால் ஒரு நொடியிலே அந்த வலையை வெட்டிவிட முடியும் என்றால் ஏன் அவ்வளவு நேரமாக வெட்டாமல் இருந்தீர்கள்? எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அம்மா, எனக்கு பதில் கூறுங்கள். சொல்கிறேன் மகனே, கேள். ஒப்பந்தம் எனக்கும் பூனைக்கும் மட்டும்தான், உனக்கும் பூனைக்கும் இல்லை. நீ ஒன்றை கவனித்தாயா? வேட்டைக்காரர்களிடம் காலையில் பூனை பிடிபட்டது. நாம் பார்த்தது மாலை. கிட்டத்தட்ட ஐந்து முதல் ஏழு மணி நேரம் வரை பூனை சாப்பிடாமல் இருந்தது. பூனையை நான் வந்தவுடனே காப்பாற்றியிருந்தால் அதற்கு இருந்த பசிக்கு உன்னை சாப்பிட்டிருக்க வாய்ப்பிருந்திருக்கும். நான் என் மகனையும் காப்பாற்ற வேண்டும், பூனைக்கு வாக்களித்தபடி பூனையும் காப்பாற்ற வேண்டும். அதனால்தான் வேட்டைக்காரர்கள் வரும் வரை நான் காத்திருந்தேன். நான் நினைத்தபடி அவர்கள் அந்த நொடி நான் பூனையும் காப்பாற்றிவிட்டேன், என் மகனையும் காப்பாற்றிவிட்டேன். அம்மா, இது எனக்கு தெரியாமல் போய்விட்டதே. மிகவும் நன்றி அம்மா.